வணக்கம் தாய்மார்களே, முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள். உங்களுடன் தொடர்பில் GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் நிறுத்தலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் மிகவும் கவனமாக பரிசீலிக்க உங்களை அழைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். Nike Inc, ticker NKE. இந்த மதிப்பாய்வு அன்றைய தரவுகளை அடிப்படையாகக் கொண்டது, ஏப்ரல் 4, 2025. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Nike Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. க்ளோத்ஸ் 86 நிறுவனங்கள் ஒப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இதற்கான இறுதி தீர்வுகளை இந்த காணொளியின் இறுதியில் பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: 10 புள்ளிகளில் 0. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 0.4 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தைக்குள் மொத்த சந்தைக்கான சராசரி மதிப்பீடு 1.9 புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். 0 புள்ளி மதிப்பீட்டிற்கு எதிராக Nike Inc. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல். Nike Inc மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் 12 மாதங்களுக்கும் மேலாக பங்கு இருப்பதைக் காணலாம். Nike Inc -38.9% இயக்கவியல் காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 5.4% கழித்து. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Nike Inc $82.19 billion ஆகும். $481 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன். Nike Inc 17.086% பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள பெரிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் $13.9 பில்லியன் ஆகும். $101 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன். Nike Inc 13.735% பங்கைக் கொண்டுள்ளது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Nike Inc சந்தை மதிப்பு மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 17.086%. இருப்புநிலை மூலதனம் 13.735%.
இது பங்குச் சந்தை மூலதனத்தின் பங்கை விட 20% குறைவாகும். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமானது கழித்தல் 1 புள்ளி. ஆய்வின் கீழ் நிறுவனத்தின் நிதிப் பொறுப்புகள் $11.813 பில்லியன் ஆகும். நிறுவனத்தின் மூலதனத்தில் 85% புத்தக மூலதனமாக்குவதற்கான நிதிப் பொறுப்புகள். நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் மதிப்பீடு தாங்கக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதம் பிப்ரவரி 18 21.4 என்ற துணைப்பிரிவில் சராசரியாக உள்ளது. இது துணைப்பிரிவை விட 15% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலையை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் லாபம் $4,507 மில்லியன். வரவிருக்கும் 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் $3,060 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய தருணத்தை விட 32.1% குறைவாகும். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 1.7 ஆகும். துணைப்பிரிவு சராசரி 1.2 மற்றும் துணைப்பிரிவு சராசரியை விட 42% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலையிலிருந்து வருவாய் குறிகாட்டியின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது -0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் $47,870 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கான எதிர்கால வருவாய் $32,500 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதுள்ளதை விட 32% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். விற்பனை வரம்பு 9.4%, துணைப்பிரிவில் சராசரியாக 5.8%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 3.6%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 4.615% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 270% குறைவு.
இந்த உண்மை நிறுவனத்தின் சந்தை விலையில் ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. NIKE Inc மாறாக மறுமதிப்பீடு நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் சந்தை மூலதனத்தின் அளவு 1,035,000 டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு இது 280,000 டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு 269.6%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபம் 56,8 ஆயிரம். துணைப்பிரிவில் சராசரி 13.1 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வேறுபாடு 334%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கு லாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளரின் வருவாய் $603 ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் 226,000 டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 167%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு நிறுவன ஊழியருக்கு வருவாயின் பங்கின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவு சராசரியான 4.7% ஒப்பிடும்போது குறைக்கப்பட்ட பங்குகள் 3.2% ஆகும். இது சாத்தியமான குறுகிய அழுத்தத்தின் குறிகாட்டியாகும். காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 19% அளவை காட்டுகிறது NIKE Inc. அதேசமயம் துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக 40%. தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவில் உள்ள பத்திரங்கள் இதைவிட அதிகமாக மதிப்பிடப்படுகின்றன. NIKE Inc நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக $55.59. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $79.31 ஆகும். தற்போதைய மதிப்பீடு மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக 43%. ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம், அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் ஆர்டர் அட்டவணையில் உள்ளது. GURU.Markets.
ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வின் விளைவாக NIKE, Inc. தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.